ஓம் சாயிராம். ஸ்ரீ சாயி பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். சாய்ராம். இன்னைக்கு விஷ்ணு சகஸ்ரநாமம் 47வது திருநாமம். பாற்கடலிலிருந்து இன்னைக்கு என்ன நாமம்னா ஹிருஷிகேசாய நமக. பாற்கடலிலிருந்து அமிர்த கலசத்தை ஏந்தியபடி தன்வந்திரி தோன்றினார். அவர் கையிலிருந்து அதை தட்டி பறிப்பதற்காக தேவர்களும் அசுரர்களும் அவரை பின்தொடர்ந்து ஓடினார்கள். 33 கோடி தேவர்களை பின்னுக்கு தள்ளிவிட்டு 66 கோடி அசுரர்கள் அமிர்த கலசத்தை கொண்டு சென்றார்கள். அப்போது திருமால் மோகினி என்ற வடிவம் கொண்டு அழகிய பெண்ணாக அழகால் அசுரர்களை மயக்கினார். மோகினி சொல்வதை எல்லாம் அசுரர்கள் கேட்கத் தொடங்கினார். என் நெஞ்சுக்கினிய அசுரர்களே, அமிர்த கலசத்தின் மேல் பகுதியில் வெறும் உப்புதான் இருக்கும். அதை தேவர்களுக்கு கொடுத்து விடுகிறேன். அடிப்பகுதியில் உள்ள சாரமான அமுதத்தை உங்களுக்கு தந்து விடுகிறேன் என்றாள் மோகினி. அதை அசுரர்களும் ஏற்றார்கள். மோகினியாக வந்திருப்பவர் திருமால் என அசுரர்கள் உணரும் முன் தேவர்களுக்கு முதலில் அமுதத்தை வழங்கிவிட்டாள் மோகினி. அமுதத்தை பருகியதால் வலிமை பெற்ற தேவர்கள் அசுரர்களை போரில் வீழ்த்தினார்கள். இச்சம்பவங்கள் ஏதும் பரமசிவனுக்கு தெரியாது. அவர் ஆலகால விஷத்தை உண்ட பின் கைலாசத்தில் பார்வதியுடன் ஓய்வெடுக்க சென்று விட்டார். கைலாசத்துக்கு சென்ற நாரதர் திருமால் எடுத்த மோகினி அவதாரம் பற்றி சிவனிடம் சொன்னார். மோகினியை காண வேண்டும் என விழைந்த பரமசிவனும் பார்வதியும் வைகுண்டத்தை அடைந்தார்கள். புன்னகையுடன் அவர்களை வரவேற்றார் திருமால். பரமசிவன் அவரிடம், நீங்கள் மோகினி அவதாரம் எடுத்ததாக நாரதர் கூறினார். அதை காணும் பாக்கியம் அடியேனுக்கு கிட்டவில்லை. அதனால் மீண்டும் ஒரு முறை மோகினி அவதாரம் எடுத்து காட்சி தர இயலுமா என்று பிரார்த்தித்தார். இல்லை, அது அசுரர்களை மயக்குவதற்காக எடுத்த அவதாரம். அதை இப்போது எடுப்பது பொருத்தமாக இருக்காது என்றார் திருமால். ஆனாலும் உங்களை மோகினியாக காண வேண்டும் என என் உள்ளம் துடிக்கிறது என்றார் சிவன். உடனே திருமால் மோகினியாக பார்வதிக்கும் பரமசிவனுக்கும் காட்சி தந்தார். மன்மதனை எரித்தவரான பரமசிவனுக்கே அவளது அழகை கண்டவுடன் மோகம் பிறந்தது. திருமால் போட்டுக்கொண்ட பெண் வேடமே அது என்று அறிந்திருந்த போதும் தன் மோகத்தை சிவனால் கட்டுப்படுத்த முடியவில்லை. அதற்கு பின் தான் அவர்களுக்கு ஐயப்பன் அவதரித்தார். இச்சம்பவத்தை கண்ட பார்வதி பரமசிவனிடம், நீங்கள் காமத்தை வென்றவர், மன்மதையே எரித்தவர் என்றெல்லாம் நான் பெருமைப்பட்டு கொண்டிருந்தேன். ஆனால் நீங்களோ திருமால் பூண்ட பெண் வேடமான மோகினியின் போலியான பெண்மைக்கும் அழகுக்கும் இப்படி மயங்கிவிட்டீர்களே என்றாள். அதற்கு பரமசிவன், நானே எனது சொந்த முயற்சியால் என் புலன்களை எல்லாம் வென்று தவம் புரிந்ததாகவும் காமனை எரித்ததாகவும் எண்ணுகிறாய் போலும். திருமாலை தியானிக்கும் எனது புலன்களை திருமால் தான் அடக்கி ஆண்டு வருகிறார். அவரது அருளால் தான் காமனை வென்றேன். ஆனால் இப்போது என் புலன்களை அடக்கியாளும் திருமாலே பெண் வடிமையில் வந்தமையால் அந்த அழகில் மயங்கிவிட்டேன் என்று விடையளித்தார். மேலும் நம் புலன்கள் ஓயாமல் கண்டு கேட்டு உற்று முகர்ந்து உண்டு உழலும் சிற்றின்பங்களிலேயே நாட்டம் கொண்டு அவற்றை நோக்கி செல்வதையே ஸ்வபாவமாக கொண்டவை. அவற்றை அடக்கி இறைவன்பால் செலுத்த வேண்டும் என்று நாம் எவ்வளவு முயன்றாலும் அது மிகவும் கடினமே. இறைவனின் அருள் இருந்தால் மட்டுமே அவற்றை கட்டுப்படுத்த முடியும், நல்வழியில் செலுத்த முடியும். புலன்களுக்கு ஹிருஷிகங்கள் என்று பெயர். தன்னுடைய பக்தர்களின் புலன்களை அடக்கியாண்டு அவற்றை நல்வழியில் கொண்டு செல்வதால் ஹிருஷிகேச என்று அழைக்கப்படுகிறார் திருமால். அதுவே விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் 47வது திருநாமம் என்றார் பரமசிவன். ஹிருஷிகேசாய என்று தினமும் நாம் சொல்லி வந்தால் நம்மால் அடக்க முடியாத நம் புலன்களை எம்பெருமான் அடக்கி நம்மை நல்வழியில் செலுத்துவான். ஓம் நமோ நாராயணாய. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் சாய்ராம். சாயப்பாவின் திருவடிகளே சரணம்.